சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து 2 முட்டை எடுத்துக்கிறோம். இந்த 2 முட்டையை நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க வெண்ணிலா எசன்ஸ். அதை சேர்த்துட்டு நீங்கள் இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஜீனி வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஜீனி எடுத்திருக்கேன். ஜீனி சேர்த்துட்டு அதையும் கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து ஏற்கனவே வந்து நான் காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் கரெக்டாக அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ப்ரெட்டை வந்து இதில் முக்கி போட்டு நான் வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ப்ரெட்டை முக்கிறப்ப கொஞ்சம் அடுப்பு கிட்டையே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 2 சைடும் வந்து டிப் பண்ண உடனேயே வந்து இதை வந்து டோஸ்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் லேட் ஆக்குனீங்கன்னா அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு பிஞ்சு போயிடும். ஸோ இதை வந்து பக்கத்துலேயே வச்சு நீங்கள் டிப் பண்ணி டோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்தோடனையும் நீங்கள் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கண்டென்ஸ்டு மில்க் கூட சேர்த்துக்கலாம். சாப்பிட்றப்ப சர்வ் பண்ணுறப்ப கொஞ்சம் கண்டென்ஸ்டு மில்க் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணி இது சாப்பிட்றப்ப. ஸோ நம்ம ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் ரெடி.